மரவள்ளி கையால் தான் சீவுறேன், நான் மிஷினால் சீவுறேன். மிஷின் கிடக்கு, மிஷினால் சீவுறேன். மிஷினால் பெரிய உடல்கள் வரும் கடையில். அப்போ அது நண்பர்களே எல்லாம் பொரிச்சு முடிஞ்சுது. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு தெரியுதா? ஹலோ வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு எங்களுக்கு வந்து MaravalliKilangu ஒரு ஆள் பொரிச்சு தர சொல்லி கேட்டது. வெளிநாட்டுக்கு பேக் பண்ணி அனுப்பணுமான்னு சொல்லி போட்டு கேட்டவே 3 கிலோ MaravalliKilangu பொரிச்சு தரட்டாமட்டு இப்போ நாங்கள் பொரிச்சு கொடுக்க போகிறோம். அதை தான் இப்போ உங்களுக்கு வீடியோவில் போட போகிறோம், பாருங்க நீங்களும். மற்ற அதுக்கு முதல் அந்த மிளகா திரிச்ச வீடியோட அளவுகள் கேட்டுக்கொண்டிருக்கீங்க. அது இன்றைக்கு கட்டாயம் கொமெண்ட்ஸில் போட்டு விட்றேன். இந்த இதில் அந்த மிளகா தூள் வரத்த வீடியோலேயே போட்டு விட்றேன் அந்த கொமெண்ட்ஸ்லேயே, அதையும் பாருங்க. இப்போ நாங்கள் வந்து அதுக்கு முதல் இதை கழுவி எடுத்த வீடியோ இருக்குது, அதை முதல் போய் பாருங்க. பொரிச்சு தரட்டாமல் 3 கிலோ MaravalliKilangu வேணுமா பொரிக்கலாம், maravalli poriyal. அதுக்காண்டி இந்த கிழங்கு வாங்கிட்டு வந்த நாங்கள் பொரிச்சு கொடுக்க போகிறோம். கத்தி பழுக்கு பெரிய.
தேங்காய் எண்ணெய் ஊற்றி ஆர்டர் ஒரு ஆள் கேட்டபடியாக தான் இப்போ செய்கிறோம். காணும் என்ன தேங்காய் இவ்வளோ பொறிச்சு முடியே இப்போ சி என்று போகுது. என்ன செய்யணும்? உழைக்கணும், முன்னேறணும். அதுக்காண்டி கஷ்டப்பட்டா தான் முன்னேறணும். ஆமாம், எப்படி பொறிச்சு கொண்டு வருதுன்னு பாருங்க. அதுக்காண்டி கையால் பொறிக்க போகிற நினைக்கிறாங்க. கையால் புளியை தூக்கி தூக்கி போட போகிறேன். சும்மா சாம்பிளை பொறிச்சு காட்டுறேன். உடன் மரவள்ளி, சுட சுட மரவள்ளி ஒரு ஓரருக்கு செய்கிறோம். ரைட், மரவள்ளி பொறிச்சாச்சு. ரைட், 1 2 3 4 மரவள்ளி பொறிச்சிருக்கு. தமிழை முக காட்டுவோம். இப்படி தான் பொறிக்கிறது மரவள்ளி. கையால் தான் சீவுறோம் நாங்கள், மிஷினால் சீவுறோம். மிஷின் கிடாக்கு, மிஷினால் சீவுற இல்லை. மிஷினால் பெரிய ஓடர்கள் வரும் கடைகளுக்கு, அப்போ அதுகளுக்கு மட்டும் சீவுற நாங்கள். இப்போ நாங்கள் கையால் தான் கொஞ்சம் கொஞ்சம். சரி, இப்போ 3 கிலோ MaravalliKilangu பொரியல் நாங்கள் கேட்டவே அது தனி கையால் சீவுறோம். எப்படி இருக்கணும் பார்த்தீங்களா? ஒன்றை வழி ரெண்டு.
எப்படி இருக்குது MaravalliKilangu பார்க்க என்ன சொல்லுது மக்களே? கொமெண்டில் சொல்லுங்கள் என்னமா இருக்குன்னு சொல்லி. எதாண்டாலும் கொமெண்டில் சொல்லுங்கள். பிடிக்கலைன்னா பிடிக்கல, பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்குன்றதை கொமெண்டில் சொல்லுங்க. எதாண்டாலும் ஏற்றுக்கொள்வோம்.
நண்பர்களே, எல்லாம் பொரிச்சு முடிஞ்சுது. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு தெரியுதா? பாருங்க எப்படி எல்லாம் மெல்லிஸ் மெல்லிஸாக கிடந்துச்சு. சைஸை பாருங்க எப்படி மெல்லிஸ்ன்னு சொல்லி. இப்படி எங்கேயும் பொரிப்பாங்களா? எவ்வளோ மெல்லிஸாக இருக்குன்னு பார்த்தீங்களா? கொஞ்சம் எண்ணெயாக இருக்கு, இன்னும் கொஞ்சம் போக இறங்கிடும் அவ்வளோ எண்ணெயும். பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்படி தான் நாங்கள் பொரிச்சு கொடுப்போம். இவ்வளோமே 3 கிலோ 3 கிலோ 3 கிலோவுக்கு தான் கிட்டத்தட்ட வரும், கூடவும் பெறா. கொஞ்சம் உங்களுக்காண்டி உப்புத்தூள் போட்டு காட்டுறேன்னா கணக்கை போடல, நாங்கள் வந்து உடனுக்குடன் போட்டு தான் கொடுக்குறது. இப்போ போட்டால் பிறகு அநியாயம். நாங்கள் பார்சல் நாளைக்கு அதில் அனுப்புறதுக்கு போடக்க பேக்கிங் பண்ணி தான் கொடுப்போம். அப்போ போடக்க உப்புத்தூள்லாம் போடுவோம். உங்களை நான் காட்டுறதுக்காண்டி உப்புத்தூள் போடுறேன்னா என்ன வாய் ஊறுதா? ஊறட்டும் ஊறட்டும். இப்படி இருக்கான்னு பாருங்க. பாருங்க அப்படி இருக்காண்டு. உடனே பொரிச்சு கொடுக்குறோன்னு சொன்னால் 2000 ரூபா கிலோவுக்கு கொடுக்குறோம். அவங்கள பொரிச்சது ஏற்கனவே கிடந்தோன்னு சொன்னால் 1800 ரூபா கிலோவுக்கு கொடுக்குறோம். வேணுமென்னு சொன்னால் கமெண்ட்ஸில் சொல்லுங்க. வெளிநாட்டு தேவைக்கும் செய்து உடனே தரலாம். இன்றைக்கு சொன்னீங்கன்னா நாளைக்கு நாளண்டைக்கு தரலாம். ஒரு நாள் 2 நாள் கேப்புக்கு தரலாம். சரியா? வடிவா நீட்டாக தரலாம், பேக் பண்ணி எல்லாம் தரலாம். பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட்ஸ் அனுப்புங்க. மற்ற சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.